ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் உத்தராயண புண்ணிய காலம் கிரீஷ்ம ருது ஆனி மாதம் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்து நான்கு நிமிடம். இது கடலூர் மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி தேய்பிறை தசமி காலை பதினோரு மணி இருபத்தைந்து நிமிடம் வரை உள்ளது. பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் அஸ்வினி காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை உள்ளது. பின்பு பரணி நட்சத்திரம். யோகம் சுகர்மம் மாலை மூன்று மணி இரண்டு நிமிடம் வரை உள்ளது. பிறகு திருதி யோகம். கரணம் வணிசை அதிகாலை பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடம் வரை உள்ளது. பின்பு பத்திரிகரணம் காலை பதினோரு மணி இருபத்தைந்து நிமிடம் வரை உள்ளது. பிறகு பவகரணம் இரவு பத்து மணி இருபத்தைந்து நிமிடம் வரை உள்ளது. பிறகு பாலவகரணம். சந்திராஷ்டம நட்சத்திரம் பூரம். மேலும் ஜோதிட தகவல் அறிய ஸ்ரீஹரி சக்ரா செல்வாம்பிகை Nachiyar Pondicherry nine seven eight nine double four two eight zero eight. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.